கரெக்டிவ் சர்ஜரி, அதாவது அந்த தேர்ட் சர்ஜரி அப்படிங்கிறது நடந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, திரும்ப நான் வந்து வாக்கர் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து எவ்வளோ தூரம் நம்ம ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நடக்க அந்த கெட்ட ரத்தம் அந்த டியூப்பு போட்டிருப்பாங்கல்ல, அதில் நான் எவ்வளோ தூரம் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நடந்து அதை வெளியேற்றுறனோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லி அந்த வலியோட மறுபடியும் வந்து நான் வந்து நடக்க ஆரம்பித்தேன். அதாவது ரெண்டு வாரத்தில் ஒரே வாரத்தில் ரெண்டு சர்ஜரியை பண்ணிட்டு நான் அதே காலில் நடக்கிறது அப்படிங்கிறத வந்து அது எவ்வளோ பெயின்ஃபுல்லான ப்ராசஸ் தெரியுங்களா? ஆனால் அதை வந்து நான் கோத்ரூ பண்ணேன். ஏன்னா அதை நான் நடந்தால் மட்டும்தான் நான் சீக்கிரமாக போய் என் பையனை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக அந்த பெயினையும் நான் அனுபவிச்சு ஓகே இதை நம்ம போ போய் பண்ணி தான் ஆகணும், நடந்தான் ஆகணும்னு சொல்லி நடக்க ஆரம்பித்தேன். நடையோ நடன்னு மூணு நாலு நாள் நடந்ததுக்கு அப்புறமும் அந்த டியூப்லேருந்து வர பிளட்டு வந்து ஸ்டாப் ஆகவே இல்லை. அது எக்ஸஸ் பிளட்டு வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு, உள்ள ஊறுற பிளட்டு. சர்ஜரியில எனக்கு என்ன பண்ணாங்கன்னா, ஆல்ரெடி நட்டு போல்ட் எல்லாம் வச்சிருந்தாங்கல்ல பிளேட்டு, அந்த ஸ்டீல் பிளேட்டை ரிமூவ் பண்ணிட்டாங்க. உள்ள இன்னொரு கெடாவர் போன், ஒரு ஆல்ரெடி இறந்து போன ஒருத்தர் தானமா கொடுத்த போன் வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த போனையும் ரிமூவ் பண்ணிட்டு ஆஹ் உள்ள வந்து நல்லா கெமிக்கல் வாஷ் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு சிமெண்ட் இருக்கு இல்லையா அதை வச்சு ஃபில் பண்ணிட்டு சர்ஜிக்கல் சைட்டை நல்லா க்ளீன் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் சர்ஜரியில் நடந்துச்சு. ஸோ இத்தனை பெயினை தாண்டியும் நான் வந்து நடந்ததுக்கு அப்புறமும் எனக்கு வந்து அந்த டியூப்ல வந்து பிளட்டு போயிட்டே இருந்தது.
கால் இதுலேருந்து இப்படி பார்த்தீங்களா, இந்த ஒரு லைன் போகுதுல்ல, இதை நான் நடக்க நடக்க இதுலேருந்து அப்படியே வந்து எக்ஸஸ் பிளட் வந்து இதில் வந்து கலெக்ஷன் ஆகும். So I have to walk. நான் நிறையா நேரம் நடந்துக்கிட்டே இருக்கேன், இதில் கலெக்ஷன் ஆகிட்டே இருக்குது. இதில் எவ்வளோ தூரம் கலெக்ஷன் ஆகுதோ அவ்வளோ தூரம் கலெக்ஷன் ஆகி முடிச்சதுன்னா
திரும்ப அந்த வூண்ட்லேருந்து பிளட் வருதா அப்படிங்கிறது பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நான் கிளம்ப முடியும். மூணு பேராமீட்டர் இருக்குது. அதாவது இந்த காலில் கட்டு பிரிச்சதுக்கப்புறம் அதுலேருந்து வர பிளட்டு வந்து வருதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் என்னோட இன்ஃபெக்ஷன் ஏதாவது உடம்புல இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும். அதுக்கப்புறம் ஆல்ரெடி ஒரு கல்ச்சர் டெஸ்ட் எடுத்தாங்கல்ல, அந்த கல்ச்சர் டெஸ்ட்டு பே பாக்டீரியல் க்ரோத் ஏதாவது இருக்கா இல்லையா, ஃபிட்டு கோவா, திரும்ப எப்போ வரணும், இதெல்லாமே வந்து நிறையா கோத்ரூ பண்ண வேண்டியிருக்கு. மண்டையை பிச்சுக்குதோ இந்த ஜீவன் வந்து இந்த ஜீவனோட குழந்தை காய்ச்சல் சளி ஆனாலும் அவங்களால போய் பார்க்க முடியல. என் கூட எனக்கு அக்காவா பிறந்த பாவத்துக்காக என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கா. சிரிக்கிறேன் சீரியஸ்லி. ஆனா அவளும் ரொம்ப கஷ்டப்படுறா. பத்து பன்னெண்டு பதிமூணு நாள் பக்கம்னா யாருனால அவங்க ஃபேமிலியை விட்டுட்டு வர முடியும்? Thank God மாமா நல்லவரா அமைஞ்சங்காட்டி இவ்வளவு தூரம் விடுறாரு. இல்லைன்னா நான் என் நிலமை அதோ கதி தான். நான் பாட்டுக்கு தனியா இங்க வந்து பப்பரப்பான்னு படுத்துட்டு இருக்கணும். நர்ஸுங்களை கூப்பிட்டுங்கம்மா கொஞ்சம் ரெஸ்ட் ரூமுக்கு கூட்டு போங்கம்மா பிடிங்கம்மா அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கணும். ஆஹ் எல்லாரும் வர்றாங்க, பாக்குறாங்க, கூட இருக்காங்க, சப்போர்ட் பண்றாங்க, ஓகே. பட் என்ன யாரும் மாத்தி விடுறதுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
எங்கள் அக்கா வேறாவது சரி ஒரு அக்கா ஒரு நாள் வீட்டுக்கு போயிட்டு வந்தா, ஃபைவ் டேஸ்க்கான ட்ரெஸ் தான் எடுத்துகிட்டு வந்தோம், குழந்தைங்களும் பார்க்காம இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக. சித்தி ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து இருந்தாங்க. அப்போது வந்து இவ போய் மாற்றி விட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டுட்டு எல்லாம் போயிட்டு வந்தேன். என்னை யாரும் மாற்றி விட்டுட்டு நான் கொஞ்ச நாள் பெட்டில் படுத்துக்கிறேன், எல்லா பையனும் அனுபவிச்சுக்கிறேன், நீ வீட்டுக்கு போய் அதுக்கிட்டே பார்த்துட்டு வான்னு சொன்னா ஏன்னா கோடி புண்ணியம், என்ன கேட்குறீங்களோ அது என்ன எத்தனையாவது கோடி ரூபாய் கேட்டிங்கன்னா அது கூட நான் கொடுத்துட்டு இருந்தா இல்லை சம்பாதிச்சு எப்பயாவது கொடுப்பேன், கொடுத்துட்டு நான் வந்து அந்த வேலையை பார்க்கறதுக்கு ரெடி.
No growth. இது வூண்ட் ஸ்வாப், அதுவும் no growth. Okay, thank you.
மூணு நாலு நாள் வெயிட் பண்ணி பார்க்குறோம் சர்ஜரிக்கு அப்புறம். அதாவது நான் அட்மிட் ஆன நாள்லேருந்து பதிமூணு நாள் பதினாலாவது நாள் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணி பார்க்குறோம். அந்த அந்த பிளட்டு வந்து போகிறது நிற்கவே இல்லை. அதனால என்ன பண்ணிட்டாங்க அவங்க, அந்த ட்ரெயின் டியூபோடவே நீங்கள் வந்து வீட்டுக்கு போங்க, நீங்கள் வந்து இங்கே ஒரு மண்டேவோ ஏதாவது ஒரு டைம் டைமில் வந்து வந்தீங்கன்னா அந்த டியூப்பை மட்டும் ரிமூவ் பண்ணி எப்படி இருக்குதுங்கிறத பார்த்துக்கலாம்னு சொல்லி என்னை வீட்டுக்கு அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஒரு வழியாக பதிமூணு பதினாலு நாள் நினைக்கிறேன் அது கழிச்சு இன்னைக்கு வந்து டிஸ்சார்ஜ். ஆனால் வந்து இந்த டியூபோடவே தான் அந்த ட்ரெயின் டியூப் இருக்கு இல்லைங்களா, எக்ஸஸ் பிளட் ஊறுற பிளட் எல்லாம் வந்து இதில் ட்ரெயின் ஆகிற மாதிரி ஒரு ட்ரெயினுக்கான பிளட் டியூப் ஒன்று இருக்குது, அதை போட்டே தான் அனுப்புவாங்க அனுப்புகிறாங்க. இனி ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு ரிவ்யூக்கு வரும்போது இந்த ட்ரெயின் டியூப்பில் கலெக்ஷன் இல்லைன்னா கழட்டிடலாம் அப்படின்னாங்க. ஹோப்ஃபுல்லி கலெக்ஷன் வரக்கூடாதுன்னு நம்புகிறேன். ஏன்னா கலெக்ஷன் வந்ததுனால தான் எனக்கு வந்து திரும்ப இன்னொரு காம்ப்ளிகேஷன் வந்துச்சு. ஸோ அதனால் அந்த ரீசர்ஜரி காம்ப்ளிகேஷன் இல் வந்தங்காட்டி எனக்கு கொஞ்சம் இன்னும் அந்த கலெக்ஷன் வரக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஆம்புலன்ஸ் சவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இருபத்தி நாலு மணி நேரம் இந்த ரோட்டில் கேட்டுக்கிட்டே இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த ஆம்புலன்ஸ் சவுண்டு, மருந்து நெடி, இது எல்லாத்துலேயும் இருந்து அப்படியே ஒரு ஃபுல் ஆஃப் நெகட்டிவ் வைப்லேருந்து அப்பாடா இன்னைக்கு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு திருப்தியாக போகிறேன். எனக்கு இன்னைக்கு போகிறதுல மனசில் இருக்கிற ஒரே ஒரு நிம்மதி என்னென்னா ஆதுக்குட்டியை பார்த்து ஆதுக்குட்டி கூட ஜாலியாக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். அவன் இடையில வந்துட்டு போயிருந்தான், வந்துட்டு வந்துட்டு போயிருந்தான். வீடியோ காலில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அவன் லைன்லேயே தான் இருந்தான். ஸ்கூல் போகிற நேரம் தவிர மற்ற நேரத்தை அவன் லைன்லேயே தான் இருந்தான். ஸோ ஆதுக்குட்டியை நீ போய் பார்க்குறேங்கிறது பயங்கர ஹாப்பி. மற்றபடி ஹெல்த் இஷ்யூ ஓகே, அது என்ன இருந்தாலும் அது வேறு வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்குன்னா, இல்லை ரெடி ஆகணும்னு முடிவு பண்ணியிருக்குன்னா அது என்னமோ அது பின்னாடி பண்ணிக்கட்டும், நான் போய் என் பையனை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. Thank you. இந்த வீடியோ வந்து நான் பப்ளிஷ் பண்ணுவேனா இல்லையான்னு தெரியல. Because நான் வந்து என்னோட ஒன்லி பாசிட்டிவ் சை ஹேப்பனிங்ஸ் மட்டும் காமிச்சிக்கலாம், நெகட்டிவ் எதுவும் காட்ட வேணாம், நிறைய பேர்த்துக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். இதுவே வந்து நான் எடுக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி நிறைய வீடியோ நான் எடுத்து நான் பப்ளிஷ் பண்ணாமல் வச்சிருக்கேன். அந்த லிஸ்ட்டில் இது போக போதா இல்லை பப்ளிஷ் ஆக போகுதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. Thank you so much. நீங்கள் கொடுத்த ப்ரேயர்ஸ்க்கு நிறைய பேர் அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டதும் நிறைய பேர் ப்ரேயர் கொடுத்தீங்க, நிறைய பேர் ஓவர் the கால் வந்து ஜெபம் பண்ணீங்க.
நிறைய பேர் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு ரூம் நம்பர், வார்டு நம்பர்லாம் கேட்டாங்க. இங்கேயே நிறைய சப்ஸ்கிரைபர் நான் மீட் பண்ணேன். இந்த விங்கில் இந்த ஃபோர்த் ஃப்ளோரில் மட்டும் ஆல்ரெடி இங்கே இந்த சைடு நம்ம ஆல்ரெடி அவங்க அப்புக்குட்டி சத்துமாவு சப்ஸ்கிரைபர் சாரி கஸ்டமர் கூட, ஸோ அவங்களையும் பார்த்தேன். கோயம்புத்தூர் அவங்க, இன்னொருத்தவங்க தஞ்சாவூர் பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர், அவங்க பாட்டி அட்மிட் ஆயிருந்தாங்கன்னு சொல்லி வந்திருந்தாங்க ஒரு பொண்ணு, அவங்களையும் பார்த்தேன். ஸோ நிறைய பேர் பார்த்துட்டே தான் இருக்கேன். நிறைய பேர் வந்து நிறையா ஓவர் the காலாக இருக்கட்டும், இல்லை வந்து மெசேஜ் டிஎம் எல்லாத்துலேயும் கேட்டே இருக்கீங்க. Thank you so much. உங்கள் லவ்வுக்கு நான் நிறைய கடமைப்பட்டிருக்கேன். Thank you. நான் வந்து ஆல்ரெடி இங்கே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது எனக்கு உடம்புல எந்த இன்ஃபெக்ஷனும் இல்லை, இஎஸ்ஆர் சிஆர்பி லெவல் எல்லாமே நார்மலாக இருந்தது. இங்கே அட்மிட் ஆனதுக்கப்புறம் அந்த ட்ரெயின் வந்து ஃபஸ்ட்டு சர்ஜரிக்கு அப்புறம் ட்ரெயின் வந்துட்டே இருந்துச்சு இல்லையா? ஸோ அதனால அந்த ட்ரெயின் வர்றதுக்கு ரீசன் உள்ள ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் ஆல்ரெடி வச்ச போனும் ரிமூவ் பண்ணி பிளேட்டும் ரிமூவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இன்ஃபெக்ஷன் டெஸ்ட் வந்து பிளட்ல வந்து மிக்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த இமீடியட்டாக கடகடன்னு கூட்டு போய் சர்ஜரி எல்லாம் பண்ணது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பிளட்ல இருக்க இன்ஃபெக்ஷன் லெவல் அகைன் செக் பண்ணவே இல்லை. செக் பண்ணிட்டு அனுப்பிட்டா எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். பட் அது வந்து அவங்க அடிக்குவேட்டாக உங்களுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டோம், அதனால தேவையில்லை அப்படின்ட்டாங்க. எனக்கு என்ன பயம்னா, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போயிட்டு திரும்ப த்ரீ டேஸ் கழிச்சு வரும்போது அது வந்து இன்ஃபெக்ஷனாக இருந்து நாங்கள் நீங்கள் வெளியே போயிட்டீங்களா, வெளியே ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்களோன்னு ஒரு பயம் தான் எனக்கு இருந்துச்சு. பட் டாக்டர் அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க, அப்படி எதுவும் ஆகாது இன்ஃபெக்ஷனுக்கு. ஏன்னா நாங்கள் க்ளீனாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டுட்டோம், அதில் தண்ணி மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க. நாங்கள் அஃப்கோர்ஸ் அதில் நமக்கு தண்ணி பட போகிறது இல்லை. ஸோ அதே இன்ஃபெக்ஷன் வராத அளவுக்கு நம்ம வந்து அப்படியே திரும்பி வர போகிறோம். அதுக்கப்புறமும் அது வந்து என்ன ரீசன் வருது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஹோப் இந்த வந்து பிளட் ட்ரெயின் வந்து அப்படியே கொஞ்சம் அரெஸ்ட் ஆகிக்கும் அரெஸ்ட் ஆகிக்கும் அப்படின்னா வந்து ஃபுல்லாக குறைஞ்சிரும், கால்லெல்லாம் தேங்காது அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன்.
எஸ், நீங்கள் பார்த்த மாதிரி ஃபைனலி பதினாலு நாள், ராமர் எப்படி பதினாலு வருஷம் வனவாசம் போனாரோ அந்த மாதிரி எனக்கு இந்த பதினாலு நாளும் பதினாலு வருஷம் மாதிரி தான் இருந்தது. எனக்கு அந்த பிரச்சனைகள் வந்து ஏன் நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி கேட்ட மாதிரி ஏன் அடுக்கடுக்கா வராம தொடர்ச்சியா சங்கிலி தொடர் மாதிரி வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நான் வந்து சின்ன வயசுல இருந்து எனக்கு ஒரு நாலு வயசு வரைக்கும், நான் நாலஞ்சு வயசு வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டல் அமுத்தி பிடிச்சி கூட்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பிடிவாதம் பிடிச்சி எனக்கு எவ்வளோ பெரிய காய்ச்சல் வந்தாலும் ச சளி எந்த பிரச்சனை வந்தாலுமே ஹாஸ்பிட்டலுக்கு போகாம மருந்து மாத்திரை கூட சாப்பிடாம என் உடம்ப நானா அதுவா ரெடி ஆயிரும்னு விட்டுருவேன். அது விட்டு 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 என் உடம்பு எல்லாத்துக்கும் பழகிருச்சு, எல்லாமே அதுவே ரெடி பண்ணிக்கும் என்ன பிரச்சனை வந்தாலும். அப்படி இருந்த என் உடம்புல போன டிசம்பர் ஜான் அந்த அந்த டைம்ல ஆதனோட பர்த்டே டைம்ல ஆரம்பிச்சு, பர்த்டேக்கு அப்புறம் ஆரம்பிச்சு கொஞ்ச நாளுக்குள்ள எனக்கு வந்த பிரச்சனைகள் ஒரு ஆறு ஏழு மாசம், இப்ப வரைக்கும் ஒன்பது மாசம் ஆகுது. இப்ப வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டல் போறதை வந்து நிப்பாட்டவே இல்லை. தொடர்ந்து எனக்கு அந்த பிரச்சனை போய் வேற மற்ற பிரச்சனைகள் எல்லாம் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. அது ஏன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் நல்லா தானே இருந்தேன், எனக்கு நான் ஹாஸ்பிட்டலே போகாத பொண்ணு எனக்கு ஏன் இப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு ஒண்ணுமே பிடிபடலை.
ஆஹ் நிறைய பேர் கமெண்ட்ல வந்து இதுவா இருக்கும் அதுவா இருக்கும்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, சொல்லிட்டு இருக்கீங்க. அது எதுவா இருக்கும், எதனால ஒருத்தங்களுக்கு வந்து இப்படி சங்கிலி தொடர் மாதிரி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஃபைனலி டிஸ்சார்ஜ், டிஸ்சார்ஜ்க்கு அப்புறம் என்னாச்சு, டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் ஆதுக்குட்டியை ஃபர்ஸ்ட் பார்த்த மொமெண்ட் எது அப்படிங்கறதெல்லாம் வந்து இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். இவ்வளோ பொறுமையாக உட்காந்து எல்லா விஷயமும் நீங்கள் கேட்டுக்கிட்டதுக்கு திரும்பவும் சொல்கிறேன், இப்போ நான் நல்லா இருக்கேன், நல்லா நடமாடிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த சர்ஜரியில் என்ன ஆச்சு, ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன அப்டேட் தான் இது. Thank you so much, bye. அப்புறம் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபே பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி யூடியூப் சொல்லி கொடுத்துச்சு. அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்ம ஃப்ரீ ப்ரமோஷன்ஸ் வந்து நம்ம வந்து சிங்கிள் மாம்ஸ்க்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். நிறைய பேர் தான் வந்து கொடுத்துருக்கீங்க. சிங்கிள் மாம் மட்டும் இல்லைங்க, ஒரு தங்கச்சிக்காக கஷ்டப்படுறவங்க, அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அப்பாவும் இல்லாத டைம்ல தங்கச்சியை தன்னோட வீட்டுல வச்சு கஷ்டப்படுறவங்க, ஹஸ்பண்ட் வந்து உடம்பு சரியில்லாம ரொம்ப வருஷமா படுத்த படுக்கையானதுக்கு அப்புறம் குடும்பத்தை நிலைநாட்டுறதுக்காக ஆஹ் ஒரு இன்னொரு அம்மா வந்து பாலிசி எல்லாம் எடுத்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்க அவங்களோட லைஃப் ஸ்டோரி சொல்லி எனக்கு ஃப்ரீ ப்ரமோஷன் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து உங்களை நம்பி தான் அந்த ஃப்ரீ ப்ரமோஷன்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நீங்க எனக்கு கொடுக்குற சப்போர்ட்னால தான் அவங்களோட லைஃபும் க்ரோத் ஆகும், நம்மளும் வந்து மியூச்சுவலா க்ரோத் ஆக முடியும் அப்படிங்கறது வந்து நல்ல ப்ராடக்ட் உங்களுக்கும் நான் கொண்டு வந்து சேர்த்த முடியும் அப்படிங்கறத வந்து சொல்லிட்டு தொடர்ந்து போடுற வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க please. Okay, thank you so much, bye bye.